Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். உங்களுக்கு சின்னதாக கூட எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது. நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கற்பூரவள்ளியில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதே சமயத்தில் செம்பருத்தி இலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் வந்து நம்ம போட்டுக்கலாம். அது கூடவே கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு ஏழு போட்டிருக்கோம். ஒரு பதினஞ்சு செம்பருத்தி இலை வந்து போட்டுக்கலாங்க. இதை வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வந்து மைய அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு வேளை நீங்கள் நைஸாக அரைக்க முடியலன்னா கண்டிப்பாக ஃபில்ட் பண்ண. இருந்தாலும் நான் வந்து நைஸாக அரைச்சாலும் அப்படியே வந்து வடிகட்டிடலான்னு வடிகட்டுறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கும்போது வடிகட்டவே தேவையே இருக்காதுங்க உங்களுக்கு. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்க மூணு பொருளுமே சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி இல்லாத இடத்துல நல்லா முடி வளரும். செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேரை க்ளீனாக வச்சுக்கும். அதே சமயத்தில் வந்து முடி நல்லா கருமையாகவும் நமக்கு வளருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூர வள்ளியில் வந்து இப்போ வந்து ரெய்னி சீசனாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெட்டேக்கோ இல்லை ஈச்சிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி வரவே வராது. இந்த மூணு பொருளுமே நல்லாவே பவர்ஃபுல்லான பொருள் தான். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்ச இந்த ஜூஸ் கூட பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாங்க. இது கூடவே வந்து நம்ம கொஞ்சம் டீ டிகாஷன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ரெண்டு ஸ்பூன் டீ பவுடர் போட்டு நல்லா அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் எடுத்து நான் வச்சுருந்த அந்த டீ டிகாஷன் தான் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இதை வந்து நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இதில் வந்து அந்த பவுட்ரு போட்டிருக்கிறனால நமக்கு வந்து அந்த கட்டித்தன்மை இல்லாமல் இருக்கணும். அந்தளவுக்கு வந்து நைஸாக வர மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஏதாச்சும் ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நல்லா ஓவர் நைட் விட்டுருங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு எட்டு மணி நேரமாவது விட்டுருங்க. எட்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பாருங்கள். மறுநாள் பார்த்திங்கன்னா நான் ஆனால் வந்து கரெக்டாக வந்து ஒரு ப பத்து மணி நேரம் வந்து நான் விட்டுருந்தேன். இப்போ வந்து அப்போ தான் நமக்கு அந்த கலர் பார்த்திங்கன்னா நல்லா கரு கருன்னு கிடைக்கும். நல்லா இரும்பு கடாயில் நம்ம வச்சு செய்கிறனால அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படியே வந்து நீங்கள் ஒரு இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுடைய தலையை ஃபர்ஸ்ட் நாளே நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி தலையை வந்து அப்படியே ஸ்பாஞ்சியாட்டு வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை வந்து கிளறிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து தடவி உங்களுக்கு எப்படியும் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நீங்கள் விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஹீட் பண்ணி இந்த ஹேர் டைஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு சளி தொந்தரவு வரணும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். தாராளமாக நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது சளி தொந்தரவு இருக்குன்னா ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க சும்மா. அப்படி இல்லை நீங்கள் நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி ஏன் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடி நல்லா வந்து கருமையாகவே இருக்கும். அப்புறம் நீங்கள் எப்போ நீங்கள் ஹேர் வாஷ் வந்து அதாவது ஷாம்பு வாஷ் வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் கழித்து பண்ணாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து நல்லா ஹேர் வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். க்ரே ஹேர் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் போடுங்க, இல்லாட்டி ஒரு நாள் மட்டும் போட்டால் போதுங்க. நல்லாவே வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட் ரிசல்ட் நிச்சயமாக கொடுக்குங்க. வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.